கால கணக்கை கணக்கிடும் முறையை காலந்தேர் என்று நம் முன்னோர்கள் அழைத்தனர். பூமி தன் அச்சில் சுழல்வதை அடிப்படையாக கொண்டு நாட்கள், நேரம், வாரங்கள் உருவாயின. பூமி சூரியனை சுற்றி வருவதால் மாதங்களும் காலம் வருடம் உருவாயின. சூரியன் வான் உச்சியில் உதிக்கும் மாதம் சித்திரை. சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு திரும்பும் மாதம் ஆடி மாதம் ஆகும். சூரியன் மீண்டும் வான் உச்சியை அடையும் போது ஐப்பசி மாதம் ஆகும். சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு திரும்பும் மாதம் தை மாதம் ஆகும். இந்த சுழற்சியின் அடிப்படையில் விசேஷ நாட்களை நம் முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். மாதம் என்பது மதி என்றும் நிலவு என்றும் அழைத்தனர். ஒரு மாதத்தில் பௌர்ணமி நாளன்று எந்த நட்சத்திரம் தோன்றுகிறதோ அந்த அடிப்படையில் மாதங்களின் பெயரை வைத்திருக்கிறார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் சித்திரை மாதம் என்றும், விசாக நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் வைகாசி என்றும், அனுஷ நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் ஆனி என்று ஆனி மாதம் என்றும், அஷாய நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் ஆடி மாதம் என்றும், திருவோண நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் ஆவணி மாதம் என்றும், உத்திராட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் புரட்டாசி மாதம் என்றும், அஸ்வனி நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் ஐப்பசி மாதம் என்றும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் கார்த்திகை மாதம் என்றும், மிருகசிரிட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் மார்கழி என்றும், பூச நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் தை மாதம் என்றும், மகர நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் மாசி மாதம் என்றும், உத்திராட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வருவதால் பங்குனி மாதம் என்றும் நம் முன்னோர்கள் கால கணிப்பின் அடிப்படையில் பெயரை சூட்டியிருக்கிறார்கள். மாதத்தின் பெயரை மீண்டும் ஒளிரும்.